சரியான
நம்ம சேனல்லே பார்க்காத ஒரு வீடியோ. சிவகாசியிலேருந்து நம்ம ஆர்டர் பண்ண பட்டாசு வந்துருச்சு. இந்த வீடியோவில் அன்பாக்சிங் பண்ணி உள்ள பட்டாசு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 7000 ரூபாய் மதிப்புள்ள பட்டாசு உள்ள இருக்கு. அன்பாக்சிங் பண்ணி பட்டாசு எப்படி இருக்குன்ட்டு உள்ள பார்க்கலாம்.
நீ பாத்துக்கலாம். ஓஹோய், செம்மையா இருக்கே.
தள்ளிப்போ தள்ளிப்போ.
ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணிடலாமா? இது என்னது? பேபி ராக்கெட்டடா? இது பேபி ராக்கெட்டு 2.
பேப்பர் ராக்கெட் எப்படி இருக்கு? மேலே இருந்து அடுக்கணும், அழகா இருக்கும் பார்க்க.
Deluxe bomb, dinosaur deluxe bomb. சின்ன சைஸா பாம்புலே ஹைட்ரோ பாம்.
இல்லையே.
இதுடா மொத்தம் திங்கிங் ஸ்டார் இருக்கு. இது எல்லாமே நமக்கு வந்து சாட்டை. இது என்ன பிஜிலியா? பிஜிலி, சீனி வெடி, சீனி வெடி, சீனி வெடி.
ஆறு எடுக்கணும். மூணு இருக்கு.
அப்புறம் இது சங்கு சக்கரம், சங்கு சக்கரம், சங்கு சக்கரம், சங்கு சக்கரம். இது என்னடா விசில் ராக்கெட்டடா?
விசில் ராக்கெட்டு
ஓ,
மூணு விசில் ராக்கெட் போட்டோம்.
ரெயின்போ கலர். அது என்னடா அது?
ரெண்டு ஸ்மோக்கு மட்டும்தான் கலர்.
ஓ, ஸ்மோக் பாம்பா? ஸ்மோக் பாம். இது கம்மி மத்தாப்பு, கம்மி மத்தாப்புலேயே பல வகையான கம்மி மத்தாப்பு இருக்கு. ஏகப்பட்ட கம்மி மத்தாப்பு போட்டிருக்கோம். ஓ, கம்மி மத்தாப்பு. இது என்ன இவ்வளோ ராக்கெட் போட்டுருக்காங்க? இந்த ராக்கெட் நம்ம போடவே இல்லை.
இந்த ரெண்டு நம்ம போட்டோம், அது அவங்களா கொடுத்தது. கடைசி காமிக்க.
மியூசிக்கல் ராக்கெட் ஏன்னா வெளியெல்லாம் பிரிஞ்சு கிடக்குது.
நம்ம போட்டு கொடுக்கணும் கொடுக்கணும்.
சரி பாருங்க, கிட்டத்தட்ட குருவி வெடி நம்ம பண்டிலே போட்டாச்சு, பெரிய பண்டலாக போட்டாச்சு.
பண்டில் அருமையாக இருக்கு.
என்ன இது?
மகேந்திர பாகுபலி
30 short.
12 15.
இது 12 short, 15 short, 12 ஷாட்ல போட்டது 12 short, வந்திருக்குது 15 ஷாட்டா? 15 short ஒன்று. அதே ஸ்டார் கம்மி மத்தாப்பு வந்தா அவ்வளோ. ம் லட்சுமி வெடி, ரெட் புல். ஆ short தானே இது?
இது நம்ம
ஸ்கை ஷாட் இது. 7165. ஏ ஆமாடா, நல்ல வேலைடா, மறந்துட்டேன். நந்தா இருக்கு புஷ்வானம்.
4.
நீ கூட புஷ்வானம் போடலையான்னு நினச்சேன். இந்த இருக்கு சங்கு சக்கரம். மூணு விதமான வெடி எடுத்துருக்கோம். முதல்ல குருவி வெடி, குருவி வெடி, ரெட் புல், லட்சுமி வெடி.
மூணு வெடியுமே நமக்கு பயங்கரமாக வெடிச்சுது. இந்த தீபாவளியை எல்லாரும் சேஃபாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.